ஏமா நீ வந்து தர்பூசணி அரிஞ்சு தருவ அரிஞ்சு தருவேன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆறு மணிலேருந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
பாவம்.
நீ ஏழு மணிக்கு மாட்டை பிடிச்சிட்டு வர.
அது அங்கே கல் மடையும் போய் பிடிச்சிட்டு வரேன். பிடிச்சிட்டு வரும்போது தான் அவசர அவசரமாக அந்த பொன்னாங்கண்ணி கீரையை திங்குது. இது எவ்வளவு?
ம்
ஒரு எத்தனை கிலோ?
ஒரு கிலோ முப்ப ஒரு கிலோ முப்பது ரூபாயின்னு சொன்னாங்கன்ட்டு இது நூற்றி முப்பது ரூபா வந் நூற்றி நாற்பது ரூபா வந்துச்சு.
நூற்றி நாற்பது ரூபாயா?
ம்
ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு மூணு ஒம்பது நான் மூணு பன்னெண்டு நாலரை கிலோவா?
நாலரை கிலோ. ஆ
ஆனால் போன வருஷமெல்லாம் இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க கிலோ.
ம் ம்
இங்கேயே டெம்பாவிலேயே. இந்த
என்னன்னே தெரியல, இந்த டைம் அங்கே அதிகமாகவும் காய் நிறைய கடையில் இல்லை, ஒரே கடையில் தான் இருந்துச்சா.
இங்கே பழுத்த காயாக இருந்தால் இனிக்கி ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா இனிப்பாக இருந்துருவணும். ஒவ்வொரு டைம் இத்தனை இத்தனை காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துமே ஒரு சப்பையாக போயிடுதுல சாமி.
கம்மனிரு டைகர். ம் ம் ஆமாம், இந்த டைகர் தொல்லை தாங்க முடியறதில்ல.
சப்புன்னு அடிச்சு வேலை சப்புன்னு அடிச்சு
அது அப்படியே தான் சுத்தும்.
ஏய் அடிச்சிருவோம் டைகர்.
கா பிடிச்சி பிடிச்சி க க கடிக்கிறக்கு வரும்.
நான் காலையில் தான் அறியலான்னு நினச்சேன், இப்போயே கொடுத்துட்டு அப்புறம் காலையில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு.
ம் இப்போவே கேட்குறாங்களா? காலையில் அரிஞ்சிருந்தா மதியானம் வரை
இனிப்பாக இருக்குதான்னு பாருங்க ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு இருடா தாங்க இருடா தாங்க தரணும் தரணும் சாமி தரேன்.
கம்மன் இரு, இது எதுக்கு அப்படி கத்துற?
ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும் பாவம்.
சுகாசுக்கு தான் ரொம்ப பிடிக்கும், ஆறாவது நாக்கு முடிக்குது. சின்ன வயசுலலாம் எவ்வளோ சாப்பிட்ருப்பேன் சுகாஸ்.
தாத்தா கொண்டு கொண்டு வரும் ஏகப்பட்ட காய். இந்த நீ ஒன்று சாப்பிட்டு பாரு.
இனிப்பாக்குதா சுகாஸ்? நேற்று சாப்பிட்ட மாதிரியே.
ஆமாங்க நண்பர்களே, இந்த வெயில் காலத்துலலாம் இந்த வாட்டர் மெலன் ரொம்ப விலை அதிகமாக தான் சொல்கிறாங்க.
ம்
முப்பது முப்
வா, நான் வாங்கினதுலேயே இந்த மாதிரி இனிப்பு இந்த டைம் தான் இருக்குது.
முப்பது ரூபாய்னு கிலோ சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கரெக்டான ரேட்டுன்னு ரேட்டான்னு சொல்லுங்கள். ஒரு பீஸ் வாங்கினாலும் இருபது ரூபா சொல்கிறாங்க. அது இவ்வளோ வளர்த்தி தான் இருக்குதுங்க.
ம் ம்
ரெண்டு மூ இவங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வாங்கினா அதுலேயும் எண்பது ரூபா போகு.
ம்
சரி, நீங்கள் உங்கள் உங்கள் ஊரில் தர்பூசணி என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அயா தர்பூசணி வாங்கிட்டு வாங்க, அயா தர்பூசணி வாங்கிட்டு வாங்கன்னு
ஆனால் இது வரைக்கும் இரு, இது வரைக்கும் நாங்கள் வாங்கின தர்பூசணி எல்லாம் சப்ப சப்பையாக தான் இருக்குது, இனிப்பே அதிகமாக இருக்காது.
வந்து அரளி மேலே கூட்டிகிட்டு போயிட்டுங்க. அங்கே சரி அன்னதானம் போட்டாங்க. அங்கேயே டீ வடையெல்லாம் இங்கே சாப்பிட்டாங்களா. சரின்னு கம்முன்னு வந்துட்டோம். முக்கால்வாசி தூரத்துக்கு வந்து நீ தர்பூசணி வாங்கி கொடுக்கல, நீ தர்பூசணி வாங்கி கொடுக்கல அப்படின்னு எனக்கே ரொம்ப அங்கலா இப்போ இதாக கஷ்டமாக போச்சு. அட குழந்தை தரு கூட்டம் கால் வைக்கிறதுக்கே இடம் இல்லைங்க நண்பர்களே.
கூட்டம் பயங்கரம், இல்லைன்னா திரும்பி போயிருப்போம்.
அது என்ன கடலா கடல் அலையா அப்படிம்பாங்களே முருகர், அந்த மாதிரி முருகர் கோயில
வெயில் வேற. குழந்தைக்கு கொடு.
அவ்வளவு கூட்டங்க நண்பர்களே. எப்படித்தான் நாங்கள் தடுமாறிங்க ஒரு ஒரு பர்லாங்கே நான் வண்டி உருட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். முருகரை கா பார்க்கறக்குள்ள.
இந்த டைம்ல தர்பூசணி சாப்பிட்றது நாங்களே தப்போம்.
ஆமாங்க நண்பர்களே, குழந்தை காலையில் காலையில் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஏ மெதுவா மெதுவா.
நல்லா இருக்குதா?
அது ஆட்டுக்கு போடுங்க தொப்பைய.
தொப்பை பத்திரமா வச்சிருங்க சாமி, நம்ம ஆட்டுக்கு போட்டுக்கலாம்.
நீங்களாம் உங்கள் ஏரியாவில் தர்பூசணி வாங்குனீங்களா, ரேட் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு சில டைம்லலாம் காயே பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு இருக்குது.
ம் ஆமாம் நண்பர்களே, செம்ம டேஸ்ட்டுங்க.
ம் ஒவ்வொரு டைமில் இப்படி தான் ஆசையாக வாங்கிட்டு தான் வண்டம் சப்பையாக இருக்கும்ல.
ஆனால் வந்துங்க, ஆமாம் நிறைய டைம் ஏமாந்து போயிடுவோம் உள்ள பார்த்தா.
ம் ம் கால் ஆட்டக்கூடாது சுகாஸ்.
அப்புறங்க நண்பர்களே, அந்த பச்சை தர்பூசணி வந்து ஊசி போட்டிருக்குது ஆகாதுங்கிறாங்க.
ஆமாம், இது மாதிரி விதையோடு இருக்கணும்.
அப்போ இது இது மட்டும் நல்லதான்னு சொல்லுங்க. அதுலேயும் விதை புல்லா இருக்குது பாப்பா.
அதுதான் ஆகாதுங்கிறாங்க. இதெல்லாம் நல்ல பழம் தான்.
வரி தர்பூசணி நல்லது. இந்த சாமி சின்னதா போச்சு.
அது ஹைப்ரேட்டு, இது நாட்டு பழம்.
அப்படியா? பச்சை ஹைப்ரேட்டா?
ம்
எனக்கு என்னமோ அது நாற்பது மாதிரி இருக்கு.
ம் அதுதான் ஆகாது. இவங்க இந்த ஆத்தாவே ஒரு டைம் சொல்லியா அது ஆகாதுங்கிறாங்க, உன்னையெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு.
ஆனா அது இதுல கூட நல்லா இனிப்பா தெரியுதுங்க.
இது மாதிரியே தான் நிறைய கொண்டு வருவாங்க அப்போல்லாம். நிறையா முலாம்பழமும் தர்பூசணியும் சகுட்டுக்கு, ஏன்னா பறிக்கிறதுக்கு போவாங்க வேலைக்கு. அங்கேருந்து கொடுத்துட்டாங்கன்னா அப்படியே மூட்டை கட்டி கொண்டு வருவார் அந்தியூர்லேருந்து. தர்பூசணி ஒரு ஏழு எட்டு பழம், முலாம்பழம் ஒரு ப ஏழு எட்டு பழம் போட்டு.
ம் நாங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வளமா கொடுத்துருவாங்க. அது அவ்வளோ சாப்பிட முடியாது.
ஃப்ரிட்ஜும் இருக்காது அப்போல்லாம். அதனால் அரிஞ்சு வச்சோம்னா ஒரு பழம் அரிஞ்சோம்னா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
ம்
இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிருன்ட்டு. அப்போ ஆடும் இருக்காது எங்களுக்கு.
ம் ஆமாங்க,
ஆ அங்கே இருந்துச்சு ஆடு, அந்தியூர்லேயே இருந்துச்சு.
அங்க ஒரு வருஷம் வளர்த்துனாங்க.
ம் அப்புறம் நான்
வாங்க நண்பர்களே, தர்பூசணி சாப்பிடல. இந்த இந்த இரவு நேரத்துலையும் சாப்பிட்றாங்களே, இது என்ன ரெண்டாங்காட்டியா இருக்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க எங்களை.
குழந்தைங்க கேட்டாங்க.
குழந்தைகளுக்காகங்க.
ஆமாம், இந்தா. ஐயோ
ஏய்,
இரு கழுவிட்டு வர. ம் ம் ஆ பிடிச்சி இழுத்து கீழே தள்ளிடுது. ஆ
ம் தொப்பை தண்ணி
கையில் கொடுக்கறக்குள்ள அவசரப்படுது.
உள்ள ஓட்டுரு.
அதான் உள்ளதான் போட்டுருவோம். நீ கட் பண்ணி கட் பண்ணி ஆட்டுக்கு போடணும்.
இந்த ரெண்டையும் போட்டு வந்துடு லட்சுமிக்கு.
ம் சாப்பிடு. ஆட்டுக்கு உனக்கும் போடணுமா? பார்ப்பீங்க அப்படியே எங்கே பாருங்க, மூணு அட்டென்ஷனில். என்னடா அது நம்மளுக்கு போடாமல் அங்கே மட்டும் என்னடா நடக்குதுங்க.
ம்
இவர் வேறு, இவர் என்ன தெரியும், டைன் டைன் வாப்பார் இவர். இன்னுமே இவ்வளோ நாள் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட், இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. டைகர்னு சொன்னால் கா திரும்பி பார்க்க தெரியறதில்ல.
ஒண்ணுமே தெரியறது இல்லைங்க.
அப்படியே படுத்துக்க வேண்டியது. ஆனால் நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா வாழை கிடு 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 கலண்டு விழுகிற அளவுக்கு காட்ட வேண்டியது. அவ்வளோ நன்றியாமா நம்மளை பார்த்தா.
ஐயோ இருங்க இருங்க.
இரு இரு சாமி, ரெண்டு பேர்த்துக்கு ஒரே நேரத்தில் அரிஞ்சிட்டு இருக்க முடியுமா?
பாதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீ பாருங்க, நைட் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. இந்த தர்பூசணி வாங்கினாவே சுகாஸ் வந்து ஃபுல்லாக தர்பூசணி ஒரு கட்டு கட்டிட்டு படுத்துக்க வேண்டியது.
ஆமா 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 ஆமா.
ஆ சுகாஸ்,
அப்புறம் என்ன பண்றதுன்னு கேட்டே இருக்குதுங்க பாவம். அதனால அதனால வந்து மணி இப்போ ஆறரை ஆயிடுச்சுங்க நண்பர்களே.
நல்லா தான் நீர் சத்து தான்.
அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. என்ன வந்துட்டு குழந்தைகளுக்காக
ஆறு மணி ஆறு மணி ஆறரையில்.
ஆறு மணி ஆயிடுச்சுங்க இப்போ இர இரவு நேரம்.
ம் நல்லா செமையான இனிப்பு இது.
ம்
அடுத்த வருஷம் இதுல தேங்க இளநீ இது பிடிச்சிரும் தர்பூசணி.
ம் ம்
விதை போட்டு வச்சிடலாம்.
கொஞ்ச நாளே பிடிச்சிரும்.
வெள்ளரி பழம் ஒரு டைம் இந்த இந்த மாடு கட்டிக்கிற பக்கம் லட்சுமி கட்டிக்கிற பக்கம் போட்டிருந்து செடி. அது வ அப்படியே கல் நிலமாக தான் கிடக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா அத்தத்தை சோடு பழம்.
தத்தச்சோட்டு பழங்க
நாங்கள் அப்படியே பொறிச்சு ஊருக்கு கொண்டு போகிறது பங்களாபுதூர் பெரியம்மா வீட்டுக்கு. அப்போ ஆயாமல் இருந்துச்சு.
வாழைப்பட்டை போட்டு சுத்திங்க. ம்
எனக்கு என்னென்ன இதில் வெள்ளரி பழம்னா அப்படி பிடிக்கப்போ. வெள்ளரி பழம் பைத்தியக்காரியான்ட்டு இருப்பேன்.
ம் வெவ்வேறு வழங்க அப்படியே சுற்றி கொண்டு போனாங்க வண்டியில் வச்சு.
மாங்காய் தான் மாங்காய் தர்பூசணி.
சர்க்கரையில் தொட்டு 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 சாப்பிடுவேன். அது எப்போ ஸ்டாப் ஆச்சுன்னா ஒரு டைம் வெள்ளரி பழத்தில் புழு பார்த்தனோ இல்லையா.
ம்
ஆமாம், நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல புழுவெல்லாம் இருக்குதான்னு கேட்டீங்களோ. அரியற அப்பத்தானே புழுங்கிற வெள்ளை வெள்ளையா. அதை பார்த்ததுலேருந்து அங்கே அந்தியூரில் அவங்க தாத்தா கொண்டு வந்துச்சா
ஆயா ஆயா ஆயா
அது சொத்த பழமா இருக்கு. இரு இரு,
நல்ல வளமாக தான் இருந்துச்சு. குண்டா வெடிச்சிருந்துச்சு. சூப்பரான வலை, பெரிய வலை அதுவும் கொண்டு வந்துச்சு.
வட்டு போகணும், வட்டு வேணும், வட்டு வட்டு
அது எப்படித்தான் இருந்துச்சு. ஒவ்வொரு வளத்தில் இருக்குமாமா, தானாக உற்பத்தி ஆயிருமாமா
சொத்தை இல்லாதெல்லாம் உற்பத்தி ஆகாது. சொத்தை இருந்திருக்கு.
என்னன்னு தெரியல, ஆனால் வெடிச்சிருந்துச்சு.
சொத்தை இல்லாத உற்பத்தி ஆகாது சாமி. சொத்தை இருந்திருக்கு.
அதை பார்த்ததுல போதும். நீ நைட் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்குது, சுரைக்காய் குழம்பு வச்சிருக்குது, அதெல்லாம் யார் சாப்பிட்றது?
கம்மன் இரு சுகாசு. இந்தா உனக்கு போதும்.
நீ சாப்பாட்டுக்கு லீவு கொடுத்துடலான்னு பார்க்குறியா?
அத்தை சோடு திங்க முடியாதா? லேஸ் லேசா தான் கடிக்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். நான் சாப்பிட்டு எனக்கும் தர்பூசணின்னா ரொம்ப பிடிக்கும். போல் அதிகமாக சாப்பிட முடியறதில்ல.
ஆமா, நீ எங்க போனாலும் தர்பூசணி தானே கேப்ப சின்ன வயசுல.
கடையில் அப்படியே லேசாக அரிஞ்சு வச்சுருப்பாங்களா, கடிச்சோம்னா அப்படியே லபக் லபக்கு முழுகுது.
ம்
ஆமா
அது மாதிரி நேற்று ஒரே ஒரு கீத்து கொடுத்தாங்க கடையில்.
ம் அதுக்கும் பத்து ரூபாய் வாங்கிட்டாங்களா?
ம் ம் இவங்க அப்பா தான் ஏங்க ஒரு ரூபா கூட குறைக்கலீங்களோ, ஒரு கீத்தாவது குழந்தைங்களுக்கு கையில் கொடுங்க அப்படின்னாட்டு மெலிசாக ஒரு கீத்து
நிறைய
ம் ம்
நீ கையில் வச்சுக்கிற அளவு தான். ஆறாவது நாளுக்கு கொஞ்சம் சுகாசுக்கும் அதே அளவு தான் சைஸு.
ம்
அதுக்கு பத்து ரூபா குடிச்சிட்டு கொடுக்குற அப்படி குழந்தைங்களுக்கு கூட.
அப்படித்தான் இருப்பாங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லலாம் தர்பூசணி ரேட் என்னன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இப்போதைக்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய் நான் வாங்கினேன். ஏமாந்துட்டுனா இல்லை அதுதான் ரேட்டானு எனக்கு தெரில.
சொல்லுங்க நண்பர்கள். ஆனால் இனிக்குதுங்க நல்லா.
பரவாயில்ல, குழந்தைங்க வயிறார சாப்பிடுவாங்க.
நான் கூட சப்பையா போயிருமோ பிஞ்சுக்காயோன்னு பயந்தேன். ம் பரவாயில்லைங்க, பழுத்து இருக்குது நல்லா.
ம் ஒரு சில டைம் அப்படித்தான் ஏமாந்துடுறோம்.
ஆமாங்க, பிஞ்சுக்காய போயிருங்க.
ம் ம் ஓகே
அது பழுக்காதா?
பிங்கி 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 உங்க பிங்கி எங்க
உங்களுக்கு யாருக்கு ஃபேவரட்டுன்னு சொல்லுங்க. மா லட்சுமி கண்ணு ஒரு மாதிரி தெரியுது,
ம்
பச்சை உங்க பிச்சை.
மின்னுது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இப்படி இப்படி கா மீ அத்தனை இருட்டுக்குள்ளையும் இப்படி கண்ணு மின்னங்காட்டி தான் நான் கண்டுபிடிச்சேன்.
ம் ம் அது ஒருத்தர் கேட்டு நாங்கள் இடிக்காதா மற்றவங்க பிடிச்சா அப்படின்னு. இது சாதுவாக இருக்குது.
அப்போ பயந்துக்குங்க, நீங்கள் கிட்ட ஓடியாந்தீங்கன்னா மிரண்டு ஓடு.
கத்தவும் கத்தாது, எவ்வளோ நேரம் பிடிக்காம இருந்தாலும் கத்தாமல் இருக்கு.
ம் வேற மாடெல்லாம் அடுத்த வீக்கு பிடிச்சி போய் எங்கேயோ ஒரு பக்கம் புதுசாக கட்டினாவுக்கு வாழ் வாழ்னு கத்தி இது எதுவுமே பேசல. அந்த பக்கத்துலேயே ரெண்டு மூணு டைம் போய் லட்சுமி லட்சுமின்னு அத்தனை எட்டரை எட்டு மணி வரையிலும் கத்துறேன், பேசவே இல்லை.
ம்
அப்புறம் உலகம் மூரம் தொலைட்டு கடைசியில் போய் அதுவும் கத்தல. ரெண்டு கண்ணு மின்ற மாதிரியும் கரு கருன்னு இப்படி அசைகிற மாதிரியும் தெரிஞ்சுது. அப்புறம் கால் கால் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையும் தெரிஞ்சுது அந்த தென்னம்பழ காட்டுக்குள்ள.
அப்புறம் வக்கி புல் வக்கி புல் கிடச்சா வாங்கி போட சொன்னாங்க ஜானகி அம்மா.
ம் ம் கண்டிப்பாக எங்களுக்கு இப்படி ஒரு அட்வைஸும் ஒரு நல்லது சொல்கிறீங்க உண்மையாலே கிடச்சிதுங்கன்னா நாங்கள் ஒரு ப நாலு கத்தை
கண்டிப்பாக நாங்கள் கிடச்சுன்னா வாங்கி போடுறோங்க.
வேண்டாம்.
அஞ்சு கத்தை ஒரு கத்தை ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு போன வருஷம் விற்றுதுங்க. அந்த மாதிரி விற்றுதுங்கன்னா நாங்கள் ஒரு நாலு கத்தையாவது.
இந்த டைமுமே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஆறு மணி வரைக்கும் மேய்ச்சிட்டு கொண்டு வந்துருங்க நேரத்துலையே அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம், அதனால தானுங்க இப்போ இந்த இந்த நாலு நாளாகவே காணாமல் போனதுலேருந்தே கருக்குன்னு ஆயிடுதுங்க. எனக்கு வெளிச்சம் இருக்க இருக்கவே போய் பிடிச்சிட்டு வந்துடுறதுங்க.
ஆ
அதுக்கு முந்தி இந்நேரம் கூட போய் பிடிச்சிட்டு வருவேங்க. அப்படி அமைதியாக அந்த இடத்துல நின்று மேய்ஞ்சிட்ருக்கு.
அது வயிறார மேயிட்டுன்னு தான் பண்ணுவோம், வேற ஒன்றும் இல்லை.
ம்
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
இங்கே அது வேண்டான்னு கொடுத்துருச்சு.